ayalaan இன்று நேற்று நாளை அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான வெற்றி படத்தை கொடுத்த இயக்குனர் ரவிக்குமாரோட சிவகார்த்திகேயன் இணைஞ்சிருக்காரு அப்படிங்கிறதே இந்த படத்துக்கான மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. ஸோ இதனால தான் இந்த படம் ஆரம்பிக்கும் போது ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகளும் கூடவே இந்த படம் ஏலியன் கான்செப்டை மையமாக வச்ச படம் அப்படிங்கிறாலேயே எதிர்பார்ப்பு பல மடங்கு உயர்ந்துச்சு. குறிப்பாக இசை AR Rahman, Nirav Shah, Rakul Preet Singh heroine, இப்படி ஏகப்பட்ட கேஸ்ட் அண்ட் குரூ வந்து வேற லெவலுக்கு அனௌன்ஸ் பண்ணும்போது நிச்சயமாக இந்த படம் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரஜினிக்கு எப்படி ஒரு எந்திரனோ அது மாதிரி சிவகார்த்திகேயனுக்கு ayalaan நிச்சயமாக இருக்கும் அப்படி தான் நம்பணும். ஸோ நம்ம நம்பின மாதிரி இந்த படம் வந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போது இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தா, நம்ம ஏற்கனவே பல தடவை பார்த்து சலிச்சு போன அதே கதை தான். ஒரு பக்கா கார்ப்பரேட் வில்லன், இந்த உலகம் அழிஞ்சா என்ன, எக்கேடு கெட்டு போனால் என்ன, நான் கடைசி வரைக்கும் உயிரோடு இருக்கணும், இந்த உலகத்தை அனுபவிக்கணும், எனக்கு சாவே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு கேவலமான ஒரு கேரக்டரு. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஈ எறும்பு கூட துரோகம் பண்ணாத நம்ம மாஸ்டர் எஸ் ஜே சூர்யாவை விட ரொம்ப நல்ல மனுஷனா சிவகார்த்திகேயன் ஹீரோ கேரக்டரு. ஸோ இந்த ரெண்டு பேருக்குமான அந்த போட்டியில் ஏலியனை வச்சு கேம் ஆடிருக்காரு நம்ம Ravikumar அவர்கள். ஸோ இதில் ஏலியனை வில்லன் குரூப் தூக்கிட்டு போக அதுக்கப்புறம் சிவகார்த்திகேயன் என்ன பண்ணார் அப்படிங்கிறது தான் படத்தோட மொத்த கதையும். இப்போது இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் என்ன அப்படிங்கிறது பார்த்தா நிச்சயமாக சொல்லலாம், இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப், அதுவும் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனோட இன்ட்ரோ சீனே வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே வந்து பாராட்ட வேண்டியது. ஏன் அப்படின்னா இப்போல்லாம் ஹீரோ இன்ட்ரோ அப்படின்னாவே ஓவர் பில்டப்பு, அப்புறம் பஞ்ச் டைலாகு. குறிப்பாக நமக்கே தெரியும் இந்த கேஜிஎஃப் விக்ரம் காலகட்டத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஹீரோ ஓப்பனிங் சீன்லேயே ஒரு 50 பேர்த்த அடிக்கணும், ஒரு 20 பேர்த்த கொல்லணும், சுற்றியும் கன் ஃபயர் பண்ணணும். ஸோ இதுதான் வந்து மாசு பில்டப்பு அப்படின்னு தமிழ் சினிமாவும் தெலுங்கு சினிமாவும் இந்திய சினிமாவே அப்படி தான் இருக்குது, ஜவான் முதல் கொண்டு. ஆனால் இந்த படத்தை பார்க்குற எல்லாருக்குமே அப்படி ஒரு பாசிட்டிவான ஒரு இன்ட்ரோவை பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. நிச்சயமாக இயக்குனர் ரவிக்குமாரையும் இந்த இன்ட்ரோக்கு ஒத்துக்கிட்ட நம்ம சிவகார்த்திகேயனையும் நம்ம பாராட்டி ஆகணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஏலியன் இன்ட்ரோ செம்ம சீன். அது ஏலியன் இன்ட்ரோ பண்ணும்போது அந்த பிளாஸ்டிக் கவர் வந்து அது முகத்திலே படும். ஸோ அப்போ அது பேசுகிற டயலாக்ஸு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆடியன்ஸுக்கு செம்ம சர்ப்ரைஸாக இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கதையே பார்த்தீங்கன்னா இந்த பூமி அழியிறதால என்னென்ன பிரச்சனை வரும், நம்மளாம் அடிக்கடி சொல்லுவோம் பூமி அழிஞ்சா என்ன, நம்ம வேறு கிரகத்துக்கு போய் செட்டில் ஆகலாம் அப்படின்னு. ஆனால் இந்த படத்தில் சொல்கிறது என்ன அப்படின்னா, பூமி அழிஞ்சாலும் வேற்று கிரகத்துக்கும் பாதிப்புகள் அதிகம். நம்ம நினைக்கிற மாதிரி பூமி அழிஞ்சிட்டா என்ன, ஒரு குறிப்பிட்ட பணக்காரங்களாம் சேர்ந்து ஃப்ளைட்டில் வந்து செவ்வாய் கிரகத்தில் போய் லேண்ட் ஆயிடுவாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அங்கே போனாலும் அவங்களுக்கு வந்து நல்ல வாழ்வாதாரம் இருக்காது அப்படிங்கிறது தான். ஸோ பூமி ஒரு கோள், ஒரு கிரகம், அந்த பூமியில் வாழ்கிற நாம் இந்த பூமியை ரொம்ப நல்லா பாதுகாக்கணும், அழிக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காரு இயக்குனர் ரவிக்குமார். ஸோ அதுவும் பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயந்தான். குறிப்பாக அந்த நியூட்ரினோ பிரச்சனைலாம் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக இந்த கார்பரேட் கம்பெனி வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து பூமியில் ஓட்ட போடுறாங்க பார்த்தீங்களா. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய சவுக்கடியை இந்த படத்தில் வந்து கொடுத்துருக்காரு நம்ம ரவிக்குமார்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட மிகப்பெரிய இன்னொரு ப்ளஸ்ஸு நம்ம இசைப்புயல் ஏஆர் ரஹ்மானோட பிஜிஎம். நல்ல வேளை பிஜிஎம் இல்லை அப்படின்னா இந்த படம் மிகப்பெரிய அளவோட பொறுமையை சோதிச்சிருக்கும். ஆனால் மனுஷன் படத்தை வந்து ஒரு டெம்டாகவே ஒரு சுறுசுறுப்பாகவே கொண்டு போகிறதுல, ஒரு எனர்ஜியை கொண்டு போகிறதுல அவருடைய பிஜிஎம் இருக்குது அப்படிங்கிறத மறுக்கவே முடியாது. அதே மாதிரி ஆஸ் வெல் சிஜி சூப்பர். ஏன்னா இந்த படத்துக்குலாம் சிஜி கரெக்டாக இல்லை அப்படின்னாவே ஒட்டுமொத்த படமும் ஸ்பாயில் ஆகிடும். ஆனால் சிஜியை ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க, ரொம்பவே நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் அந்த ஏலியனுக்கு வாய்ஸ் கொடுத்த நம்ம சித்தார்த்து, ஸோ கண்டிப்பாக அந்த வாய்ஸும் ஏலியனுக்கு செட் ஆகிடுச்சு அப்படின்னு தான் உண்மை. ஸோ ஆக மொத்தம் இது எல்லாமே ப்ளஸ் பாயிண்ட்ஸ், பாசிட்டிவிட்டி, ரொம்பவும் பாசிட்டிவான பாயிண்ட்ஸ். முதல் பாதி ஆக மொத்தம் தரமாக இருக்குது. மைனஸ் பாயிண்ட் அப்படின்னா நிச்சயமாக நம்ம சொன்ன மாதிரி செகண்ட் ஹாஃப் ரொம்ப மைனஸு. குறிப்பாக இந்த படம் வந்து 2011 வெளியே வந்த தி பால் அப்படிங்கிற ஒரு ஆங்கில படத்தோட காப்பி அல்லது இன்ஸ்பயர் எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம், வசதி தகுந்த மாதிரி சீன்ஸ் மால் கொண்டு அங்கிருந்து உருவிருக்காங்க அப்படிங்கிறது தான் மறுக்கவே முடியாத உண்மை. சரி, அந்த திரைக்கதை நமக்கு செட் ஆச்சா அப்படின்னு கேட்டால் அங்கே தான் மிகப்பெரிய கேள்விக்குறி. திரைக்கதை நமக்கு வந்து அவ்வளோவா கனெக்ட் ஆகவே இல்லை. குழந்தைகள் படம் அப்படின்னு நினச்சாங்களான்னு தெரியல, குழந்தைகள் சிரிக்கிற மாதிரி குழந்தைகளுக்கு புரியுற மாதிரி தான் சில விஷயங்கள் பண்ணிக்காங்களே தவிர, ஒரு வேளை குழந்தைகள் கொண்டு வந்தால் குழந்தைகளை கூப்பிட்டு வந்தால் ஓரளவு அவங்க என்ஜாய் பண்ணலாம். ஆனால் நமக்கு செகண்ட் ஹாஃபில் தேமே அப்படின்னு தான் உட்காந்துட்டு இருக்கோம். குழந்தைகளுக்கு கூட ஒரு முழுமையான குழந்தைகள் படமாக இதுன்னு கேட்டால் அதுவும் இல்லை. ஸோ ரெண்டும் கேட்டானா இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட வில்லன் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட தமிழ் சினிமாலேயே ஒரு 100-150 படங்களில் இதே கார்பரேட் வில்லனை வந்து பார்த்து சலிச்சிருப்போம். அதே அடித்து அடித்து துவைச்ச அதே வில்லன் தான் கார்பரேட் வில்லன். ஸோ அவருக்கான முடிவு என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம பல படங்களை பார்த்ததால ஸோ இந்த படத்துடையும் கிளைமேக்ஸில் அவருக்கு என்ன ஆகுது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து ஈஸியாக கஸ் பண்ணிடுறோம். ஸோ அதுலேயும் சுவாரஸ்யம் இல்லை. அது எப்படி நான் சொன்னேன், முதல் பாதி மட்டும் இல்லாமல் செகண்ட் ஹாஃபும் ஏஆர் ரஹ்மானோட பிஜிஎம் இந்த படத்தை காப்பாற்றிருக்கு அப்படின்னு சொல்லணும். அதுக்கு அப்படியே உல்டாவா அவருடைய சாங்ஸ் எல்லாம் ரகுமான இந்த சாங்ஸ் எல்லாம் போட்டார் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தான் ரொம்ப ரொம்ப சுமாராக இருக்குது அப்படிங்கிறதா உண்மை. கிட்டத்தட்ட ஒரு டைமால் கேட்க முடியாது அப்படிங்கிறதா உண்மை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த சாங் சொன்னோம் பார்த்தீங்களா, சாங்ஸே நல்லா இல்லை, ரொம்ப சுமார். அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் தேவையில்லாத இடத்துலலாம் சொருவி நம்ம பொறுமையை இன்னும் சோதிச்சிட்டார் இயக்குனர் ரவிக்குமார் அவர்கள். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏலியன். அதாவது ஏலியன் கான்செப்ட்டு இல்லை ரோபோ கான்செப்ட்டு இல்லை வேறு ஏதாவது ஒரு மிருக கான்செப்ட் அப்படின்னாவே கண்டிப்பாக அந்த ஏலியனுக்கும் ஹீரோவான சிவகார்த்திகேயனுக்குமான அந்த கனெக்ஷன் ரொம்ப முக்கியம், அந்த ஃபீலிங் ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ தான் நமக்கு அந்த படத்து மேலேயும் அந்த ஏலியன் மேலேயோ இல்லை ரோபோ மேலேயோ இல்லை வேறு ஏதோ மிருகத்து மேலேயோ ஒரு அஃபெக்ஷன் வரும். ஸோ அது கிளைமேக்ஸில் பிரியும் போது அந்த ஹீரோ கேரக்டருக்கு எப்படி வலிக்குமோ அதே அளவுக்கு நமக்கும் வலிக்கும், ஃபீலாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் நம்ம ஸ்பீல்பர்க்கோட ஈட்டி படத்தை கிளைமேக்ஸை பார்க்கும்போது அவ்வளவு பெயினாக இருக்கும்னு வச்சுங்களேன். ஸோ அந்த ஃபீலை வந்து இங்கே கொடுக்க தவறிட்டாங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மைனஸ் ஆயிடுச்சு. அதுவும் ஏலியன் பிரிஞ்சு போகிற டைம்லாம் சிவகார்த்திகேயன் வந்து ஏதோ தேமே அப்படியே நின்றுருக்காரு. ஸோ அதெல்லாம் வந்து நமக்கு ஃபீலே ஆகல, ஒட்டவே இல்லை. இன்னொரு மிகப்பெரிய மைனஸ் என்னென்னா சிவகார்த்தியோட இதுக்கு முந்தைய படமான மாவீரன் படத்தையே பார்த்துட்டு இருக்குமோ அப்படிங்கிற ஃபீல் அப்பப்போ வருது. ஏன்னா மாவீரனில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ரொம்ப அப்பாவியான கேரக்டரு, அவருக்கு வந்து ஒரு குரல் கொடுக்கும், மேலே வந்து ஒரு குரல் கேட்கும், அந்த குரல் படி அவர் வந்து நடந்துக்குவார். ஸோ அதான் ஒரு பிரச்சனை. அது வந்து மேலே ஒரு குரலுக்கு பதிலாக பக்கத்தில் ஏலியன் இருந்தால் என்ன இருக்கும்? ஸோ அதுதான் நமக்கு வந்து பல முறை ஞாபகம் வருது. இன்னும் சொல்லப்போனால் மாவீரனில் வந்து அந்த கிரிஞ்சி கிளைமேக்ஸுக்கு பார்த்தீங்களா, ஒரு குழந்தைய வந்து பில்டிங் வந்து காப்பாற்றுவார். கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு சீனு நெருப்பில் இருக்க குழந்தையை காப்பாற்றுற சிவகார்த்திகேயன். இதெல்லாம் எப்படி பண்ணாங்க, எப்படி ஒத்துக்கிறாங்கன்னு தெரியல. ஸோ அதெல்லாம் ஞாபகம் வருது, மிகப்பெரிய மைனஸ் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஏலியனை வச்சு இன்னும் கூட கொஞ்சம் விளையாடிக்கலாம், சோசியல் மேட்டர்லாம் சொல்லியிருக்கலாம். பட் அதையும் சொல்லலை, எங்கே சொன்னால் பிரச்சனை வந்து நினச்சாங்களோ என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சீனில் வந்து இந்த வேற்றுக்கு இருக்க விண்கல் எரிகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டே இருக்காங்க, அதை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் எதுக்கு பேசுகிறாங்க, என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறது ஆடியன்ஸ்லாம் நமக்கு வந்து சுத்தமாக புரியல. அது கொஞ்சம் விளக்கியிருக்கலாம், எக்ஸ்பிளேஷன் நல்லா பண்ணிக்கலாமோ அப்படின்னு கூட தோணுது. அதே மாதிரி படத்தோட டியூரேஷன் 2.5 மணி நேரம். இன்னும் கூட ஒரு 5 நிமிஷம் ஆச்சு அல்லது 10 நிமிஷம் ஆச்சு கட் பண்ணாங்கன்னா இந்த படம் இன்னும் கிரிப்பாக இருக்கும். குறிப்பாக செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்ப பொறுமையை சோதிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கதைக்கு ஆக்ஷனே தேவையில்லை, ஆனாலும் ஆக்ஷன் வச்சாங்க. சொல்லி வச்ச மாதிரியே சொதப்பலாயிடுச்சு அப்படிங்கிறத உண்மை. ஏன்னா ஏலியனோட பவர் சிவகார்த்தி வந்துட்டா உடனே ஒரு ஃபைட் போடுவார் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து தெலுங்கு படம் பார்க்குற மாதிரியே ஒரு எஃபெக்ட்டு. நீரவ் ஷாவோட ஹாலிவுட் ஸ்டாண்டர்டான அந்த விஷுவல்ஸை வந்து தெலுங்குல பார்க்குறமோ தெலுங்கு படம் பார்க்குறமோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்ததை மறுக்கவே முடியல. ஸோ அதுக்கப்புறம் ஹீரோயின் ரகுல் பிரீத் சிங் அவங்கள வேஸ்ட் பண்ணிட்டாங்க. வழக்கமாக டிப்பிக்கலாக லவ்வுக்கும் சாங்ஸுக்கு வர ஹீரோயினாக போயிட்டாங்க. இஷா கோபிகர் ஓகே, ரொம்ப மோசமும் கிடையாது, ஆகா ஓகம் கிடையாது, கரெக்டாக அவங்க கேரக்டரை ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டாங்க. யோகி பாபு, கருணாகரன், பாலசரவணன் இந்த மாதிரி காமெடியன்களில் யோகி பாபு பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் ஒரு 5 வருஷம் முன்னாடி ஷூட் பண்ணும்போது ஒரு கெட்டப் இருக்காரு, இப்போ உடம்புலாம் பெருத்து வேற மாதிரி இருக்காரு. ஸோ காமெடி வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு கை கொடுத்துக்க தவிர ரொம்ப சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. அடுத்ததாக எடிட்டர், நான் சொன்ன மாதிரி செகண்ட் ஹாஃப் ரொம்ப போர் அடிக்குது, அதை மட்டும் கொஞ்சம் டியூரஸை கட் பண்ணியிருந்தலாம் கொஞ்சம் ஆறுதலாக இருந்திருக்கும். சரி, மொத்தத்தில் இந்த ஏலியன் எப்படி இருக்குது அப்படின்னா நிச்சயமாக சிவகார்த்திகேயனோட அந்த மொக்கை படங்களான ஹீரோ, அப்புறம் வந்து மிஸ்டர் லோக்கல் இந்த மாதிரி படமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக அந்த மாதிரி கேட்டகரியில் வர மோசமான படம் கிடையாது, நல்ல படம் தான். பட் இருந்தாலும் கூட ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் அப்படி சொல்கிறதுக்கு நமக்கு மனசு வரல. ஏன்னா அதில் ஏகப்பட்ட லாஜிக் குறைபாடுகள், படம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தேமேன்னு போகுது, நிறைய ஃபீல் கனெக்ட் ஆகவே இல்லை. இந்த காரணத்துக்காகவே அந்த படம் வந்து ஒரு ஓகே படம் அப்படிங்கிறதா உண்மை. ஸோ குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளை கூப்பிட்டு போங்க, பட் குழந்தைகளை என்ஜாய் பண்ணுற அளவுக்கு நீங்கள் என்ஜாய் பண்ண மாட்டீங்க அப்படிங்கிறது தான் நாங்கள் படம் பார்த்துட்டு உணர்ந்தது. ஸோ இந்த ayalaan படம் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.